ஒருங்கிணைந்த குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் மிஷன் vatsalya பணியாளர் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள், புறக்கணித்தல் மற்றும் சுரண்டல்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடிய துன்புறும் சூழல்களை திறம்பட குறைந்து குழந்தைகளுக்கு விசாலமான, வலிமைமிக்க பாதுகாப்பான சூழ்நிலையை உறுதி செய்யும் நோக்கத்துடன் இத்திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த வகையில் ஒருங்கிணைந்த குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் மிஷன் vatsalya கீழ் tiruchirappalli மாவட்ட இளைஞர் நீதிக்குழுமத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்ற கீழ்கண்ட பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணி உதவியாளர் ஒன்று பணியிடம், இதற்கு தொகுப்பூதியமாக ஒரு மாதம் பதினோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு ரூபாய் என்று வழங்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வி தகுதி பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு தேர்வில் மேல்நிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி இயக்குவதில் தேர்ச்சி மற்றும் ஆற்றல் பெற்றவர்களாக இருத்தல் வேண்டும். நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருத்தல் கூடாது. இந்த பதவிக்கான விண்ணப்படிவத்தினை H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு tiruchirappalli dot N I C dot I N முன்சாய்கோடு இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்து கொண்டு அதனை பூர்த்தி செய்து அதனை ஜூலை ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்குள் கீழ்காணும் முகவரிக்கு வந்து சேரும் வகையில் நேரிலோ தபால் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும். குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, என் இ ஒன்று, முதல் தளம், மெக்டொனால்டு ரோடு, கலையரங்கம் வளாகம், tiruchirappalli அறுநூற்று இருபது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து. அத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள்: ஒன்று, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம். இரண்டு, சுயசான்றொப்பமிட்ட கல்விச் சான்றுகளின் நகல். மூன்று, சுயசான்றொப்பமிட்ட பணி அனுபவ சான்றுகளின் நகல். மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு விபரம் பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.